நான் நல்லாவே இருக்கலாம் நினச்சேன், என் நோய் வந்துக்கிட்டே இருக்குது என் உடம்புல. இந்த நோய் போனால் இன்னொரு நோய் வருது, அடுத்து இன்னொரு நோய் வருது. இதுக்கெல்லாம் என்னையா வழி? ஏன் எனக்கு இப்படி கடவுள் படைச்சா? எனக்காக ஏன் இந்த சோகத்தை கொடுக்குறா? நான் எப்படி தான் இதை கையாளுறது? எனக்கு ஒன்றுமே புரியல. வாழலாமா, சாகலாமா, ஓடிடலாமா, எங்காவது தொலைவான இடத்துக்கு போய் மறைஞ்சிடலாமா? இப்படியெல்லாம் எனக்குள்ள ஒவ்வொரு நாளும் துடிச்சிக்கிட்டு இருக்குது மனசு. இதை பற்றி ஒரு விளக்கம் தர முடியல. இந்த விளக்கத்தை எப்படி தான் சரி பண்ணுறது? எனக்கு காசு வர்ற மாதிரி வருது, போயிடுது. கடனே வாங்கக்கூடாதுன்னு நினச்சா கூட கடன் வாங்குறேன். கடன் அதிகமாகிட்டே இருக்குது. நோய் அப்படி பெருகிட்டே இருக்குது. பல நோய் வருது. என்னால் வேதனை தாங்க முடியல. உங்களுக்கும் அது உண்டு. என்ன உண்டு? வெற்றி நிச்சயம். நீங்கள் செய்வதை எல்லாம் முறையாக செய்வதற்குண்டான மிகப்பெரிய ஒரு மாற்று மிஷன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நினைக்கிறலாம் நடக்கும். நீங்கள் நினைக்கிறலாம் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயந்தாங்க இது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை தோல்விகள் நீங்கள் சந்திச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு பெரிய நோய் வந்துச்சு என்னால் தீர்க்க முடியல, அதையும் தீர்க்க முடியும். அதனால் உண்மையாக புரிஞ்சுக்குங்க. உங்கள் நோயாக இருக்கட்டும், உங்களுக்கு பணமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், சகல வித்தை, அதான் சொன்னேன், அண்ட சராசரம் சொல்கிறது. அத்தனைக்கும் ஒரே தீர்வு இந்த மகா பாபாஜியுடைய கிரியா யோகத்தில் இருக்குது.